இருந்ததை அப்படி பார்த்துக்கிட்டு போ போகும்போது எத்தனையோ முறை அருகில் ஓட்டுநர் இருப்பான், தம்பி என்னை அறியாமல் தேம்பி தேம்பி அழுதுருக்கேன். அந்த ஒவ்வொரு ஊரை விட்டும் என் மக்கள் சட்டி புட்டி புள்ள குட்டி கையில் கிடைக்கிற பாத்திரங்கள் தானியங்கள் ஆடு மாடு அந்த விவசாய கருவிகளை எடுத்துட்டு ஊரு ஊரா அவர்கள் காலி பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது அடிச்சு அவர்களை துரத்துனது இருக்க, அதை நினைக்க நினைக்க இப்பொழுதும் ஈழத்தில் எங்களுடைய உறவுகள் எப்படி சிதைக்கப்பட்டதோ பக்கத்திலிருந்து பார்க்கல. இருபத்தோரு பேர் தீ குளிச்சான். எண்ணற்ற போராட்டங்களை லயோலா கல்லூரி மாணவர்களோடு நடத்தினேன். இன்னும் வழக்கு நடக்குது. ஆனால் நான் பிறந்த மண் சூறையாட சூறையாடப்பட்டது. அந்த வழியாக போகும்போது ஒவ்வொரு நாளும் விம்முவேன். நான் சொல்றேன், எங்கள் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் ஜேஎல்சின்னு விரிவாக்கம் பண்ண நினைச்ச போது அந்த மண்ணில் ஒரு மாவீரனாக பல